சத்தியத்தை மீறின நளினி, விவாகரத்துக்கு இதுதான் காரணம். மனம் திறந்த ராமராஜன். தமிழ் சினிமாவுல ரஜினிகாந்த், கமலஹாசன் படங்களுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி படங்களை கொடுத்தவர் ராமராஜன். மீனாட்சி குங்குமம் அப்படிங்கிற படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானாரு. அதுக்கு பின்னாடி தெருவிளக்கு, சிவப்பு மல்லி, சட்டத்தை திருத்துங்கள் மாதிரியான பல படங்கள்ல துணை நடிகரா நடிச்சிட்டு வந்த ராமராஜன் நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோவா மாறினாரு. அதுக்கு பின்னாடி எங்க ஊரு பாட்டுக்காரன், வில்லு பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், எங்க ஊரு காவல்காரன், எங்க ஊரு பாட்டுக்காரன், நம்ம ஊரு ராசா அப்படின்னு கிராமத்து பின்னணி கதைகளை கொண்ட படத்தை நடிச்சு வெற்றி விழா நாயகனா வலம் வந்தாரு. இவர் நடிச்ச கரகாட்டக்காரன் படம் மதுரையிலேயே ஒரு தியேட்டர்ல ஒரு வருஷம் ஓடி சாதனையும் படைச்சது. இப்படி கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்த ராமராஜன் 80s இளைஞர்களோட கனவு கண்ணியா வலம் வந்த நளினிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு அருண் அப்புறம் அருணா அப்படின்னு 2 குழந்தைகள் இருக்கிறப்போ 2 பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. போன 2000வது வருஷத்துல இருந்து 2 பேரும் பரஸ்பரம் புரிதலோட பிரிஞ்சு தனித்தனியா வாழ்ந்துட்டு வந்தாலும் அவங்க பிள்ளைங்களுக்கு பெற்றோரா தான் இருக்காங்க. மகன் அருண் அப்புறம் அருணா கல்யாணத்துல ராமராஜன் கலந்துகிட்டாரு. கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவில இருந்து விலகின நளினி ராமராஜனை விவாகரத்து செஞ்சு அதுக்கு பின்னாடி சினிமா அப்புறம் சீரியல்கள்ல படு பிஸியா நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில நடிகர் ராமராஜன் விவாகரத்து பத்தி யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்னோட அப்பா ஒரு நாடக கலைஞர், ராஜபாட் ராமையா அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். என்னோட அப்பா என்னோட அம்மாவை பொண்ணு பார்க்க போனப்போ பெண் வீட்டார் வச்ச ஒரே கோரிக்கை கல்யாணத்துக்கு பின்னாடி மாப்பிள்ளை நடிக்க கூடாது அப்படிங்கறதுதான். என்னோட அப்பாவுக்கு அம்மாவை பிடிச்சு போனதால இனிமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னாடி பல்வேறு வேலைகளை செஞ்சு எங்களோட குடும்பத்தை பாத்துக்கிட்டாரு. இதுதான் பின்னால என்னோட வாழ்க்கையிலயும் நடந்துச்சு. நான் கல்யாணம் செஞ்சுக்கும் போது வச்ச முதல் கோரிக்கை நடிக்க கூடாது அப்படிங்கறதுதான். நான் ரிக்ஷா இழுத்து கூட காப்பாத்துவேன், ஆனா சினிமாவுல நடிக்க கூடாது அப்படின்னு நளினி கிட்ட தெளிவா சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ நடிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சாங்க. அன்னைக்கே இல்ல நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கல்யாணம் செஞ்சிருக்க மாட்டேன், மறுபடியும் நடிப்பேன் அப்படின்னு சொன்னப்பதான் பிரச்சனையே வந்துச்சு. நளினி மறுபடியும் நடிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்ல, இதனாலதான் 2 பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டோம். அந்த கோபம் மனசுல இன்னும் இருக்கு. இருந்தாலும் மகன் மகள் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, அதுக்கு அப்பாவா போனேன். ஆனா இப்ப வரைக்கும் நான் நளினி கிட்ட பேசுறது கிடையாது, மகன் மகன்களோட மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு விவாகரத்துக்கான காரணத்தை நடிகர் ராமராஜன் மனம் திறந்து பேசியிருக்காரு. ஆனா நளினி தன்னோட கணவர் ராமராஜனை தான் இன்னமும் காதலிக்கிறதா பல நிகழ்ச்சிகளை சொல்லிட்டு வராங்க. சமீபத்துல கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நளினி தன்னோட விவாகரத்துக்கு பின்னாடி அவங்க பட்ட கஷ்டங்கள் பத்தி பேசியிருக்காங்க. விவாகரத்துக்கு பின்னாடி என்னோட குழந்தைகளை பாதுகாக்க, அவங்களுக்கு பிடித்ததை செய்ய எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அன்றைய சூழல்ல என்னோட கஷ்டங்கள பகிர்ந்துக்க கூட எனக்கு யாருமே இல்ல. இனிமே சினிமாவே வேணாம் அப்படின்னு தான் நான் விலகி இருந்தேன். ஆனா என்னோட குழந்தைகளுக்காக நான் மறுபடியும் நடிக்க வந்தேன். திரும்பவும் எனக்கு இதே சூழலை கொடுத்துட்டியே அப்படின்னு நான் தினமும் வணங்கக்கூடிய கருமாரி அம்மன் கிட்ட முறையிட்டு அழுதுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நளினி மறுபடியும் சினிமாவுல நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதாலதான் விவாகரத்து நடந்துச்சு அப்படின்னு ராமராஜன் சொன்னாரு. ஆனா நளினியோ விவாகரத்துக்கு பின்னாடி சிரமங்கள் இருந்ததாலதான் நான் மறுபடியும் நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.